தமிழர் திருநாளாம் தைப்பொங்கலை முன்னிட்டு ஏழை எளிய மக்கள் 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு மாங்காடு 17வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் ஆர் வினோத்குமார் பொங்கல் பரிசுகளை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு நகராட்சிக்கு உட்பட்ட 17வது வார்டில் தைப்பொங்கலை முன்னிட்டு ஆர் வினோத்குமார் மற்றும் ஆர் முருகன் தலைமையில் 500க்கும் மேற்பட்ட குடும்பத்தினருக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாங்காடு நகரமன்ற தலைவர் திருமதி சுமதி முருகன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அரிசி, சேலை, கரும்பு உள்ளிட்ட பொங்கல் சிறப்பு தொகுப்பினை வழங்கினார். பொங்கல் பரிசு பொருட்களை பெற்றது பெரும் உதவியாக இருப்பதாக முதியோர் உள்ளிட்டோர் தெரிவித்தனர். இதை அடுத்து பேசிய வினோத்குமார், எளிய மக்களும் பண்டிகை நாட்களை மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும் என்பதே தனது இலக்கு என்று தெரிவித்தார்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். நான் 17 வார்டு சங்கர் பேசுகிறேன். நம்ம வார்டில் வினோத்குமாரும் அவங்க தம்பி முருகனும் சிறப்பாக செயல்பட்டு வராங்க. அவங்களே மேலும் மேலும் வரணும்னு நினைக்கிறேன். இந்த பொங்கலுக்கு அவங்க வந்து புடவை, அரிசி, கரும்பு எல்லாம் பொங்கல் பரிசு தொகுப்பு தராங்க. அதனால் வந்து ஏழை எளியவங்களாம் பயன்பெறுறாங்க. வருஷம் வருஷம் இவங்க கொடுக்குறாங்க. அதனால் மிக்க நன்றிங்க.